விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கற்பனையான பயம் தாங்க அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்கு எடுத்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. மனசில் அமைதி இல்லை, நிம்மதிங்கிறது இல்லை. வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் பின்னாடி செலவுங்கிறது அதிகமாக இருக்குதேங்கிற ஒரு வருத்தத்தில் தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்கள் யாரையுமே சொல்லணும்னு நினச்சி சொல்கிறதுல சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரீங்க. ஆனால் அதையே பிடிச்சிக்கிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கி உங்கள் மேலே வீண் பழி சுமத்தணும்னு தான் ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். என்ன ஒன்று அலைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க இந்த நேரத்தில். கருத்து வேறுபாடு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் அது எல்லாமே இல்லை, குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று நிதானம் கொஞ்சம் தேவைப்படக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுக்கிறத விட எதை செய்யறதா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் நியாயமாக செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிச்சயமாக நல்லது நடக்குன்னு நம்பிட்டு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக இக்கணம் சிக்கனம் தேவை. இதை மட்டும் நீங்கள் கடைபிடிக்க பாருங்க. நல்ல மாற்றம் நடக்க போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. மற்றவங்ககிட்ட பேசுறதுல சரி பழகுறது சரி அளவோடு இருக்கணும். இந்த இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறதை கொஞ்சம் தனியாக போகிறத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏற்கனவே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் இன்னுமே கொஞ்சம் ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் அமைஞ்சிருக்கு. வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகம், எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சமாளிக்க முடியாத அளவுக்கு வேலை சுமங்கிறது அதிகமாக இருக்குங்க. உழைப்பு உழைப்புன்னு நீங்கள் இந்த நேரத்தில் ஓடி தான் ஆகணும். நிம்மதியாக ஒரு 10 நிமிஷம் ஓய்வு கிடைக்கிறது இந்த நேரம் அதிசயம் தாங்க. ஆனால் நிறைய அனுபவம், நிறைய மாற்றங்கள் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தடையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம் இந்த வாரத்திலிருந்தே தொடங்குதுங்க. ஆனால் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் நேர்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லை. குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வெளியிலையாக இருக்கட்டும், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பான வாரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எல்லா வேலைக்கும் மத்தியிலுமே இந்த நேரம் கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் மறந்துடாதீங்க. நேரத்துக்கு சாப்பிட பாருங்க, நேரத்துக்கு சரியான தூக்கத்தை எடுத்துகிட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வருமானம் உண்டு. இது வரைக்குமே கடன் பிரச்சனையால் சிந்திச்சவங்களுக்கு கூட அதை எல்லாமே ஒரு மாற்று விஷயம் உங்களுக்கு ஏற்பட போகுது. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாரம் தான். இந்த நேரத்தில் பண பற்றாக்குறைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. செலவை சமாளிக்கிற அளவுக்காவது வருமானங்கிறது வந்துருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏன் கவனம் கொடுக்கணும்னா, வெளியில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளி இடத்துல அதிகமாக சாப்பிட்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். அதனால உடல் நல சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அதனால உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. இரவு நேர பயணத்தில் இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. வாகனம் ஓட்டுறதை நீங்கள் தவிர்க்க பாருங்க. ரொம்ப அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் நீங்கள் பகல் நேரத்தில் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த நெருங்கின சொந்த பந்தம் எல்லாமே இந்த நேரத்தில் முன்ன சொன்ன மாதிரி தான் எப்போ நீங்கள் சிக்குவீங்க, உங்கள் மேலே தேவையில்லாத வீண் பழி சுமத்துன்னு தான் காத்திருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் எதை செஞ்சாலுமே உங்களை நல்லவங்கன்னு சொல்லக்கூடியவங்க இந்த நேரத்தில் இல்லை. அதனால் அவங்க கிட்ட கவனம் செலுத்துறதை விட உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கையில் கவனம் செலுத்திட்டு இருப்பாருங்க. சிறப்பாக இருக்குது. பல காரணத்தால் பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஒன்று சேரக்கூடிய நேரம் தாங்க. அதாவது குடும்ப உறுப்பினருக்கிடையே மனசாபம் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்கள் நிலைமை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொழில் வியாபாரத்துலேயுமே இந்த நேரம் உங்களால் சமாளிக்க முடியுங்க. அதே மாதிரி வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் சந்தை நிலவரம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை கொள்முதல் செய்ய பாருங்க. கண்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான நேரங்க. நல்ல வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். இந்த நேரத்தில் வருமானம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடல்நல சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறதால இந்த நேரத்தில் தொழில் வாழ்க்கையில் கவனம் கொடுக்க முடியாது. அதனால முதல்ல இந்த நேரம் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சிலும் சரிங்க, செய்கிற வேலையிலும் சரிங்க, கொஞ்சம் நிதானம் கொடுக்கணும். தேவையில்லாமல் கருத்து சொல்கிறங்கிற பேரில் வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி யாரையும் இந்த நேரத்தில் நம்பக்கூடாது. நெருங்கின நண்பனும் இல்லை, நெருங்கின எதிரி இல்லைங்கிறது இந்த நேரம் நீங்கள் உணரணும். இந்த நேரத்தில் யார் எதிரி யார் நண்பனே புரியாத அளவுக்கு குழப்பம் இருக்கும். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் யாரையுமே முழுசாக நம்ப மாட்டீங்கன்னு சொல்லலாங்க விருச்சிக ராசிக்காரங்க. எப்பயுமே ஒரு சந்தேக பார்வைங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆனால் இந்த காலத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏதாவது ஒரு பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் பள்ளிக்கு அதிகமாக விடுப்பு எடுக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் ஆசிரியர்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. கல்வி முன்னேற்றம் அடையணும்னா இந்த நேரத்தில் கல்வியில் முழு கவனம் கொடுக்க பாருங்க. மற்ற விஷயத்தில் கவனம் கொடுக்கறது வேண்டாம். கூட பழக்கக்கூடியவங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா இந்த நேரம் அவங்கள தவிர்க்க பாருங்க. தகாத மாணவர் சேர்க்கை இந்த நேரம் வேண்டவே வேண்டாம். இந்த நேரம் கல்வியில் மட்டும் முழு கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே சுக்குன்னு சாதகமாக இருக்கிறாங்க. அதனால நல்ல மாற்றம் தான். குடும்ப தேவை நிறைவேறும், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடம்புல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால சின்னதாக தொந்தரவு இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனைங்கிறது இந்த நேரம் நீங்கள் அதையே போட்டு குழப்பிட்டு இருக்கிறத விட அதிலிருந்து வெளிவர பாருங்க. மனசில் நிம்மதி இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால தொடர்ந்து இந்த நேரத்தில் அதிகப்படியான ப்ரெஷரை நீங்கள் போட்டுக்கிறது வேண்டாம், அதிகப்படியான குழம்பிக்கிறது வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் வார்த்தையில் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்கள். அடிக்கடி கோபப்படுறதை தவிர்த்துக்குங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக இருக்குங்க. பொறுமை நிதானம் தான் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் மாத தொடக்கத்திலே இந்த வாரத்திலிருந்து முதல் வாரத்திலிருந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். திட்டமிட்டு காரியம் நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒளிமயமான எதிர்காலம் உருவாக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். அதனால் எதை எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத சரியாக திட்டமிட்டிங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு மந்தமான நிலைமை இருந்துச்சுல தொழில் வியாபாரத்தில், அது எல்லாமே மாறும். நிறைய விஷயம் இந்த நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்குது. அதுக்கு தேவையான பண வசதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூமி மூலமாக மண் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக செய்யலாம். அதை விற்கக்கூடியவங்க வாங்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சகோதர வகையில் மனசாபம் சந்திச்சவங்க சகோதரர்கள் எல்லாமே உங்களை பார்த்தாவே கண்ணும் காணாமல் போயிருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவாங்க. நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணைக்குமே இந்த நேரம் ஒரு நல்ல நேரம், அற்புதமான நேரம். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வாங்கி தருவீங்க. அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குன்னு சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க பேச்சில் இந்த நேரம் திறமையை கொண்டு வர பாருங்க, இனிமையாக பேச பாருங்க. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே காரிய வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலைச்சும் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் நவ கிரகத்துக்கு செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் தடுமாட்டத்திலே இருப்பீங்க. செய்யலாமா வேண்டாமான்னு குழப்பத்திலே இருப்பீங்க. எதை பற்றியும் நீங்கள் யோசித்து செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய பாருங்க. முடிவெடுக்க குழப்பமாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை கேட்டு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. ரொம்ப அலைச்சலாக இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த அலைச்சல் குறையக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமையுங்க. போராட்டம் கொஞ்சம் இந்த நேரம் குறைவு தான். முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை போராட்டம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது இந்த நேரம். அதே மாதிரி விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நன்மையான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சாதகமாக முடியும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பெரிய மனிதருடைய ஆதரவு இருக்குதுங்க. நிறைய விஷயத்துல பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட பெரிய மனிதருடைய தலையீடு இருக்கிறதால சுமூகமாக முடியும். உறவுக்காரங்க, சொந்த பந்த வகையில் உங்கள் செல்வாக்குங்கிறது ஒரு படி வசந்து தான் வரும். ராசநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதால வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பமும் நீங்கும். இந்த நேரம் பல நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
எதிர்பாலின வகையில் மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. தேவையில்லாத பழிச்சல் உண்டாயிரும். குடும்பத்திலுமே நிம்மதியான சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குது. ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். அதனால கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் நேர்மையாக நடந்துக்க பாருங்க. நீங்கள் சனி பகவான் வழிபாட்டு செஞ்சுக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் உங்கள் திறமை பேசுங்க. திறமை சிறப்பாக இருக்கிறதால எந்த இடத்துக்கு போனாலும் சாதகமான பலன் தான். உடம்புல இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்ச பாதிப்பு நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் புதுசாக இடம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே நடக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே நிம்மதியான சூழ்நிலை தான். இந்த நேரம் நீங்களுமே எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குதுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்குது. குடும்பத்தில் அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் வகையில் நல்ல மாற்றம் தான். அரசு வழியிலுமே இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த நேரம். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய வாரம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.